Parts of a computer கணினியின் பாகங்கள். மானிட்டர் திரை. கீபோர்டு விசைப்பலகை. மவுஸ் சுட்டி. பிரிண்டர் அச்சுப்பொறி. Central processing unit C P U மையச் செயலகம். ஹார்ட் disk நிலைவட்டு. ஸ்கேனர் வருடி. காம்பேக்ட் disk சிடி குறுவட்டு. டேட்டா கேபிள் தரவு வடம். மைக் ஒலிவாங்கி. மதர் போர்டு தாய்ப்பலகை. டிவிடி ரைட்டர் பல்திறவட்டு இயக்கி. டேட்டா கார்டு தரவு அட்டை. ஃப்ளாப்பி disk நெகிழ்வட்டு. ஹெட்ஃபோன் தலையணி கேட்பொறி. ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி. pendrive பேனா இயக்கி.